கடந்த 29ஆம் தேதி வெளியான வட்டார வழக்கு திரைப்படம் பற்றி கோவையில் படக்குழுவினர் பேட்டி. எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் தனது படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்தார் என வட்டார வழக்கு திரைப்பட இயக்குநர் கோவையில் தெரிவித்துள்ளார். மதுரா டாக்கீஸ் ஆஞ்சநேயா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் இயக்குநர் கண்ணுச்சாமி ராமச்சந்திரன் இயக்கத்தில் நடிகர் சந்தோஷ் நம்பிராஜன், நடிகை ரவீனா ரவி நடிப்பில் இசைஞானி இளையராஜா இசையமைத்துள்ள வட்டார வழக்கு திரைப்படம் கடந்த 29ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியானது. இந்நிலையில் கோவை பிராட்வே சினிமாஸில் ரசிகர்களை சந்தித்த வட்டார வழக்கு திரைப்பட குழுவினர் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய படத்தின் இயக்குநர் கண்ணுச்சாமி ராமச்சந்திரன்,
நாங்கள் ஒரு சின்ன பட்ஜெட்டில் எடுத்த படம், ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு டீம் ஒர்க்காக செயல்பட்டு எடுத்த அதுக்கு அதில் வந்து ஒரு சின்ன வெளியீட்டு டைமில் ஒரு சின்ன ஒரு அதாவது ஒரு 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 முக்கியமான பொருள் தொலைஞ்ச மாதிரி, அதாவது 29ஆம் தேதி கேப்டன் தவறுனது. அதனால் எங்களுக்கு மீடியா சப்போர்ட்டு அங்கே தவறிடுச்சு. எங்களுக்கு ஒரு இத்தனை வருஷம் போராட்டமாக ஆன ஒரு போராட்டங்களுக்கு பிறகு படம் வெளியாகும்போது எந்த ஒரு படத்துக்குமே வந்து அந்த மீடியா சப்போர்ட்டுன்னு ஒன்று இல்லைன்னா அந்த படம் வந்து கிட்டத்தட்ட தொலைஞ்ச மாதிரி தான் வந்து. இப்போ வந்து அதான் மீடியாவோட சப்போர்ட்டு யதார்த்தமாக தொலைஞ்ச இடத்துல தான் தேடணுன்ற மாதிரி திரும்ப 15க்கு மேற்பட்ட மீடியா வந்திருக்கீங்க. எனக்கு இப்போ புது நம்பிக்கை அழுத்தமாக எனக்கு வந்துருச்சு. ஏன்னா வர படம் பார்த்துட்டு வர்ற ஆடியன்ஸ்கிட்ட நீங்கள் கேட்டிங்கனாலே இந்த படத்தை பற்றி உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. ஒரு ஹெல்ப்பாலாம் கேட்க மாட்டேன் உங்கள்கிட்ட, உரிமையாக ஒரு விஷயம் நான் கேட்டுக்கிறேன். என்னென்னா படம் பிடிச்சிருந்துச்சுன்னா நிச்சயமாக உங்கள் சப்போர்ட்டு எனக்கு வேணும். அது ஆடியன்ஸில் நீங்கள் கேட்டுக்கிறேன்னு கேட்டுக்கிட்டு படம் பிடிச்சிருச்சுன்னா எனக்கு அந்த சப்போர்ட்டை நீங்கள் கட்டாயம் நீங்கள் எனக்கு பண்ணணும். அதுக்காக தான் இந்த கோயம்புத்தூருக்கு நான் உங்களை தேடி வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி அந்த கடந்த 4 நாள் விளம்பரமே இல்லாமல் ஒரு 21 சென்ட்ரு மதுரையில் போட்டோம், அது நல்லா போய்கிட்டு இருக்கு. கோயம்புத்தூரில் சில சென்டர்களில் அப்படியே தொடர்ச்சியாக இது வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. இப்போ உங்களோட பார்வை இதில் பட்டுச்சுன்னா, ஏன்னா உங்கள் பார்வை பட்டதுனால மட்டும்தான் முள்ளும் மலரும் படத்துலேருந்து சேதுலேருந்து அழகி, இப்போது சுப்பிரமணியபுரம், ஆட்டோகிராஃபு எல்லாமே உங்களோட பார்வையில் மட்டும்தான், அந்த விமர்சனங்களால் மட்டும்தான் அந்த படங்கள் அடையாளம் காணப்பட்டுச்சு. அந்த வரிசையில் ஏன்னா நாங்களாக வந்து எதுவுமே செஞ்சிட முடியாது. நீங்கள் ஒரு வார்த்தை வெளியில் அதோட நிஜமான விமர்சனத்தை சொல்லிட்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக தமிழகம் எங்கும் எதிரொலிக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு சப்போர்ட்டை எதிர்பார்த்துங்க கடந்த வெள்ளிக்கிழமை எங்களுக்கு கிடைச்ச அந்த இயற்கை சூழல் தவறுனதை இப்போ இன்னொரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடச்சி உங்கள் முன்னால் வந்து நிற்கிறோம். அதனால் ரசிகர்கள்ட்ட ரிவ்யூ கேட்டு எங்களுக்கு வெகுஜனத்திட்ட நீங்கள் உரிமையாக கேட்டுக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா அதை நீங்கள் சேர்க்கணும். அதான் சார், வழக்கமாக ராஜா சாரோட சம்பளம் இப்போ விடுதலையெல்லாம் பண்ணாங்க நம்ம படத்துக்கு முன்னாடி.
தமிழகம் எங்கும் எதிர்பார்க்கப்பட்ட விடுதலை படம். அது அவர் அந்த மாதிரி அவர் இன்னும் அவரோட ரேஞ்சு பெரிய அளவில் தான் இருக்குது. இப்போ நான் என்னைய மாதிரி ஆளுக்கு நான் உள்ளே போகிறது மட்டும்தான் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. என்னன்னா உள்ளே போகிறதுனா மேனேஜரு பெரிய டீம்லாம் இருப்பாங்க. இந்த போகிறது மட்டுமே சாரோட நண்பர்களோட அறிமுகத்தோட போனேன். அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துருச்சு எனக்கு. ஆனால் உள்ளே போனோன்னா சார் விவரத்தை கேட்டார். விவரத்தை கேட்டோன்னே இது வந்து பின்னணி இசை மட்டுமே நம்பி உள்ள ஒரு படம், வசனங்கள் குறைவாக பின்னணி இசை மட்டுமே நம்பி உள்ள 1962ல் ஒரு ஃப்ளாஷ்பேக்கும் 85ல் கதை நடக்கிற மாதிரி ஒரு லைவ் போர்ஷனும் இருக்கும். அதனால இதுக்கு அந்த 80s ராஜா சார்னாலே 80s king, அந்த ஒரு பின்னணி இசையும் சாங்ஸும் வேணும் அப்படின்றக்காக அவர்கிட்ட போய் வந்திருக்கோம்ன்ற விவரத்தை தெரிஞ்சோம். சரி படத்தை பார்க்கணும்னு ஒரு 4 நாள் டைம் கொடுத்து அதுக்குள்ளே பார்த்தாங்க. படத்தை பார்த்த உடனே இம்மீடியட்லியாக அடுத்த நாளே பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு நான் டைம் சொல்லி ஆரம்பித்தாங்க. என்னென்னா என்கிட்ட எதுவுமே இல்லை, அதை பற்றிலாம் அவருக்கு ஒரி பண்ணிக்கல. படம் எனக்கு பொருள் கொடுக்குறதுக்கு எவ்வளோ படங்கள் வரும், திருப்தி கொடுக்குற ஆத்மா திருப்தியான ஒரு படம் இது. அதனால இதை வந்து உலக அளவில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது. ஏன்னா விஷுவல்ஸில் எடுக்கப்படுற படம் வந்து உலக அளவில் வரவேற்பு பெறும். அதுக்கு எவ்வளோ படங்கள் உங்களுக்கு தெரியாதது இல்லை மீடியா பீப்புள். ஏன்னா ஈரானிய படங்கள்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எந்த பாஷை பேசுகிறாங்கன்னே புரியாது. ஆனால் படம் முழுசாக நம்ம வந்து என்ஜாய் பண்ணி பார்த்துருப்போம். அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே நம்ம காட்சி வழியாகவே எளிதாக நம்மளுக்குள்ளே கடத்திடுவாங்க. அப்படியான ஒரு முயற்சி தான் இந்த வட்டார வழக்கு. அதுக்காக மட்டும்தான் கட்டாயமாக ராஜா சார் வேணும்னு காத்திருந்து போனதுனால அவர் அந்த படத்தை அடையாளம் கண்டுக்கிட்டு ராஜா சாருக்கு ரொம்ப பிடிச்ச படம் இது வரைக்குமான படம் அந்நிய படங்கள் வந்து அவருக்கு பிடிச்ச படம் சில்ட்ரன் ஆஃப் ஹெவன். இந்த படத்தோட டைட்டில் கார்டு பார்த்தீங்கன்னா நான் யதார்த்தமாகவே நான் அவருக்கு பேரை போட்டிருப்பேன். அந்த படத்தோட டேரக்டர் பேரை போட்டிருப்பேன், மஜித் மஜித்தி. அவர் தான் சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் டேரக்டர். கிட்டத்தட்ட ராஜா சாரோட அலைவரிசையில் ஒரு 1% எங்கள் டீம் ஒத்து போனதுனால அவருக்கு ரொம்ப பிடிச்சி போய் சம்பளம்ன்றது இந்த மீடியாவில் சொல்கிறது வந்து தமிழகமெங்கும் போய் சேரும் இந்த செய்தி. அதனால போய் சொல்ல முடியாது உங்கள் முன்னால். சம்பளத்தில் சரிபாதி என்னால் பரட்டி ரெடி பண்ண முடியல. அதெல்லாம் பொருட்படுத்தாமல் ராஜா சார் எக்ஸ்ட்ரீமாக சாங்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்த்தீங்கனாலே தெரியும், ட்ரெண்டிங்கில் உள்ள போய்கிட்டு இருக்கு அந்த 2 சாங்கும் லட்சக்கணக்குக்கு மேலே போய்கிட்டு இருக்கு. அப்படியான சாங்ஸையும் பின்னணி இசை நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கொண்டாடுவீங்க. காலத்தில் நிற்கிற மாதிரியான பின்னணி இசையை கொடுத்துருக்காங்க. அதனால ராஜா சார் தான் இந்த படத்தோட ஹீரோ. அப்புறம் தான் சந்தோஷ், ரவீனா, அப்புறம் டேரக்டர், ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே அடுத்தடுத்த ஹீரோஸு. ராஜா சார் தான் இந்த படத்துக்கு ஹீரோ. அவர் அது உணர்ந்தாரா என்னன்னு தெரியல. அதனாலேயே எங்களை பெருசாக எங்கிட்ட பொருள் எதிர்பார்த்துக்கிறாம ஆத்மார்த்தமாக ஒரு 12 நாள் பின்னணி இசை பண்ணி கொடுத்துருக்காங்க சார்.